வந்து நம்முடைய தமிழுக்கு வந்து நான் வந்து ஒரு நன்றி சொல்லணும். நன்றிக்கு நான் எந்த இடத்துல போனாலும் வந்து நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் வேலை பார்க்கும் பொழுதும் சரி, அல்லது மதுரையில் தேனியில் வேலை பார்க்கும் பொழுதும் சரி, இந்த மாதிரி தமிழ் தமிழ் உறவுகள் ஆஹ், உளப்பூர்வமாக என்னையும் தங்களோட ஒருவனாக ஏற்றுக்கொண்டு என்னை வந்து ஆஹ், தமிழ் ஆற்றுப்படுத்தியதன் காரணமாக தான் இன்றைக்கு வந்து நான் இந்த சிறப்பு வாய்ந்த இடத்துல இருக்கேன்னு சொல்லலாம். என்னுடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தது அப்படின்னு சொன்னால், நான் விருதுநகர் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டையில் வந்து ஒரு தமிழாசிரியர் ஐயா கண்ணையன் ஒரு பேர். அவர் வந்து ஆஹ், அந்த திராவிட இயக்கத்தில் இருக்கவர். அந்த பெரியார் படிப்பகத்தில் வந்து திருக்குறள் நூலை வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அதிகாரம் எடுத்து அஹ், படிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை இருக்கும்போது அவரோட சேர்ந்து நான் பயணிக்க ஆரம்பித்தேன். அப்போதான் எனக்கு வந்து திருமணம் நடைபெற்றது. எங்கள் துணைவியார் சொல்லுவாங்க, அந்த காலகட்டத்தில் நான் கல்யாணம் ஆன காலகட்டத்தில் வந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இரவு அப்படின்னா நான் வந்து படிப்பகத்தில் வந்து திருக்குறள் வந்து அஹ், அந்த அஹ், அரங்கத்துக்கு நான் வந்து போகக்கூடிய ஒரு அஹ், வாய்ப்பு கிடைத்தது. முழுவதுமாக நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அதில் வந்து தொடர்ச்சியாக வந்து தமிழ் ஆர்வமும் தமிழ் அஹ், இலக்கிய பழக்கமும் நண்பர்கள் வழியாக தான் எனக்கு வந்திருக்கு. நான் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு பெரிய ஆர்வலர்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ நண்பர்களுக்கு லோகநாதன் சொன்ன மாதிரி, ஆஹ் ஐயா அந்த விஜயரங்கன் ஐயா சொன்ன மாதிரி, நம்ம இளங்கோமன் ஐயா மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு வந்து அந்த ஆர்வத்தை ஊட்டியதன் அடிப்படையில் தான் எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மாவட்ட ஆட்சியராக இருப்பது ஒரு ஒரு பெ- பெருமை என்றாலும் கூட ஒரு தமிழ் ஆர்வலராக வந்து உங்கள் மேலே வந்து நான் வந்து நிற்கிறது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி. இத்தனை தூரம் வந்து பயணித்து இங்கே வந்து வந்து எங்களை சிறப்பித்தது, எங்கள் இல்லத்தை வந்து சிறப்பித்தது, எங்களுடைய குடும்பத்தை நீங்கள் சிறப்பித்தது வந்து உண்மையிலேயே நான் நினைச்சிருக்கேன். இந்த நூலை வெளியிடுவதற்காக இத்தனை தூரம் வந்து அம்மா உமானி கணேசன் அவர்கள் வந்து அஹ், இந்த இடத்துல வந்து வெளியிடுறதுக்காக அஹ், கேட்டுக்கொண்டதற்காகவும் அதற்கு ஏற்பாடு செய்த இளங்கோமன் ஐயாருக்கும் நம்முடைய அஹ், துணை இயக்குனர் தமிழ் அவர்களுக்கும் வந்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய குடும்பத்தார் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.